ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் சிவனை பற்றியும் அவரின் மகிமைகளை பற்றியும் சிவனாலயங்கள் மற்றும் அவற்றின் வரலாற்றை பற்றியும் தான் பார்த்துட்டு வரோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கொங்கு நாட்டு தலங்களில் ஒன்றான நால்வரில் ஒருவரான திரு ஞானசம்பந்தரால் தேவாரம் பாடப்பெற்ற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பற்றி தான் விரிவாகவும் பல அறியாத தகவலுடனும் பார்க்க போகிறோம். வணக்கம், இது நான் சிவன் படைப்பு. சிவனோடு உங்களுடன் இணைந்திருப்பது யமுனாகிரி. அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரி என்பது அரை பெண் என்று பொருள். பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் இருக்கும் சிவனின் ஒரு வடிவமாகும். இங்கு மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள் ஆவர். தாயாருக்கு தன் உடல்ல பாதி அளித்ததால் இவருக்கு மாதொரு பாகன், உமையொரு பாகன், அம்மையப்பர் என்ற பெயரெல்லாம் கூட உண்டு. ஈசனிடம் உடலில் பாதி பாகத்தை பெற்ற தாயார் சிவனில் பாதியாக இருப்பதனாலேயே இத்தல இறைவியான தாயாருக்கு பாகம் பிரியாள் அப்படின்ற பெயரும் உண்டாயிற்று. தமிழ்நாட்டிலேயே அர்த்தநாரீஸ்வரருக்கு ஆலயம் என்பது இங்குதான் உள்ளது என்பதும் அது தேவாரம் பாடப்பெற்றது என்பதும் கூடுதல் சிறப்பாகும். திருச்செங்கோட்டிற்கு செல்ல சேலம், பெருந்துறை, நாமக்கல், சங்ககிரி என அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பேருந்து வசதி உண்டு. வேத காலங்களில் திருச்செங்கோட்டிற்கு திருக்கொடி, மாடச்செங்குன்றூர் என்ற புராண பெயர்களும் உண்டு. திரு அப்படின்றது மரியாதை நிமித்தமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சிவனாலயம் அமையப்பெற்ற நிறைய ஊர்களுக்கு அதன் மதிப்பின் காரணமாக திரு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா திருவொற்றியூர், திருவெண்காடு, திருமாடச்செங்குன்றூர், அதை தொடர்ந்து திருச்செங்கோடு. இந்த சிவனாலயத்தின் தீர்த்தம் தேவ தீர்த்தமாகும். ஸ்தல விருட்சம் இலுப்பை மரம் மற்றும் வன்னி மரமாகும். மேலும் ஒரு சிறப்பாக சைவ சமய பெருமக்களாகிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான விறன்மிண்ட நாயனார் அவதரித்த தலமாகும் இது. அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் இருக்கும் இம்மலைக்கு நாகமலை என்ற பெயரும் உண்டு. நம்ம இந்து சமய புராண கதைகளில் நிறையவே ஆதிசேஷருக்கும் வாயு பகவானுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியை பற்றி பார்த்துருப்போம். சுருக்கமாக சொல்லணும்னா வாயு பகவானுக்கும் ஆதிசேஷருக்கும் யார் பெரியவர் அப்படின்ற போட்டி வருது. இதில் இருவருக்கும் இடையேயான போட்டியில் மேருமலையானது சிதறி சிறு சிறு குன்றுகளாக விழுந்ததாகவும் அதில் ஒன்றுதான் திருவண்ணாமலை, திருச்செங்கோடு, மற்றொன்று இலங்கையில் இருக்கிறதாகவும் சில புராண கதைகள் உண்டு.
ஆதிசேஷனே மலை உருவில் இங்கு தவம் செய்வதோடு அர்த்தநாரீஸ்வரையும் தன் தலை மீது சுமந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த மலைக்கு சர்பசைலம், அரவகிரி என்ற புராண பெயர்களும் இருந்துள்ளது. சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் இத்தலத்தை செங்கோடு என்று குறிப்பிடுகிறார். இங்கு முருகன் செங்கோட்டு வேலவர் என்ற சிறப்பு வாய்ந்த தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். இந்த மலையில் ஒரு புறம் ஆணாகவும் மறுபுறம் பெண்ணாகவும் காட்சியளிப்பது மேலும் ஆச்சரியமூட்டும் வகையில் அமைந்துள்ளது. இந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் தான் பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கம் இருக்குது. இந்த மரகதலிங்கத்தை மார்கழி மாதம் காலை வேளையில் மட்டும்தான் வழிபடுறாங்க. மற்ற மாதங்களில் அதற்கு பதிலாக வேறொரு லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. இதற்கு காரணம் உண்டு. ஒரு முறை பிரிங்கி முனிவர் கைலாயம் வரும் வேளையிலெல்லாம் சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு அவரின் அருகில் இருக்கும் தாயாரை வணங்குறதை தவிர்த்து வந்திருக்கிறாரு. இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் நிலையிலும் கூட சிவனை மட்டும் வணங்கும் வகையில் வண்டு வடிவம் எடுத்து சுற்றி வந்திருக்காரு. இதனால கோபமடைந்த பார்வதி தாயார், முனிவரே, சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீர் சக்தி இழந்து போவீர் அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. அடியாருக்கு அடியாரான ஈசன் நானும் சக்தியும் வேறில்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை என கூறி உமையவளுக்கு தன் இடப்பாகத்தில் இடம் கொடுத்தார். பார்வதி தாயார் இடப்பாகம் பெறுவதற்கு இந்த மலைக்கு வந்துதான் தவம் புரிஞ்சதாக சொல்லப்படுது. அப்படி சிவனை நினைத்து தவம் செய்யும் போது அவர் லிங்க வடிவத்தில் காட்சி தந்ததாகவும் பின் அந்த லிங்கத்திலேயே தாயாரும் கலந்ததாகவும் நம்பப்படுது. அர்த்தநாரீஸ்வர மூலவருக்கு முன்னால இந்த மரகதலிங்கம் இருக்கு. இந்த மரகதலிங்கத்தை பற்றி அறிந்த பிரிங்கி முனி தன் சக்தியை இழந்த பின் ஈஸ்வரர் அளித்த ஊன்றுகோலுடன் திருச்செங்கோட்டு மலைக்கு வந்து மரகதலிங்கத்தை வழிபாடு செய்திருக்காரு. இதன் பயனாக இழந்த சக்தியை அவர் மீண்டும் பெறுகிறார். மரகதலிங்கத்தை அங்கேயே நிறுவிய பிரிங்கி முனி மார்கழி மாதம் காலை வேளையில் மட்டும் அபிஷேகம் செய்து பின் சூரியன் உதயமாவதற்குள் பேழைக்குள் வைத்துவிட வேண்டும் என்றும் மற்ற நேரங்களில் மற்றதொரு லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யவும் அப்படின்னு தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையிட்டதாகவும் கதைகள் உண்டு. முன்பு வாகன வசதி இல்லாத காலத்துல திருச்செங்கோட்டு அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு படிக்கட்டின் வழியாக தான் சென்றனராம். அப்படி செல்லும் வழியில் நாகர்பள்ளம் என்ற இடத்தில் மலைப்பாறையில் செதுக்கப்பட்ட அறுபது அடி நீளமுள்ள நாகர் சிலையை வணங்கிய பிறகுதான் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்ல முடியுமா.
நாகதோஷத்திற்கு பரிகார ஸ்தலமாக இந்த நாகர்பள்ளம் விளங்குது. ராகு கேது தோஷம் நீங்க இந்த சிலைக்கு பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் சார்த்தி வழிபாடு செய்கிறாங்க. நாள்பட்ட திருமணத்தடை விலக தாலி சரடும், குழந்தை வரம் வேண்டி வருபவர்கள் தொட்டில் கட்டியும் வழிபாடு செய்கின்றனர். நாகர் சிலையையொட்டி இருக்கும் அறுபது படிகளுக்கு சத்திய படிகள் அப்படின்ற பெயரும் இருக்காம். இந்த படிகளில் நின்று கொண்டு பொய் சத்தியம் செய்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடுமாம். சாட்சிகள் இல்லாத வழக்குகள், சொத்து தகராறு, கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு இந்த படிக்கட்டுகளில் அமர்ந்து தான் தீர்வு சொல்வாங்களாம். பொய் சாட்சி சொன்னாலோ அல்லது கொடுத்த வாக்கை மீறினாலோ மரணம் கூட தண்டனையாக கிடைக்கும் என்பது அங்குள்ள நம்பிக்கை. இங்கு நாகபஞ்சமி விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இங்கிருக்கும் நாகர்களுக்கு பொங்கலிட்டு கோழி, ஆடு போன்ற காணிக்கைகளும் செலுத்துகின்றனர். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எந்த சிவனாலயத்தை பற்றிய தகவல் வேண்டும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.